ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜே குமுது. நீங்கள் இணைந்திருப்பது அம்மு எஃப்எம்மின் சினிமா தகவலோடு. வதந்தி பரப்புவோருக்கு பதிலடி கொடுக்கின்றார் மீனா. குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமாகி தமிழ், தெலுங்கு, மலையாளம் என தென்னிந்தியன் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை மீனா. வித்யாசாகர் என்பவரை மணம் முடித்து மீனாவுக்கு நைனிகா என்ற மகளும் உள்ளார். இவர் விஜய் நடித்த திரைப்படத்தில் அவரது மகளாக நடித்து அசத்தியிருக்கின்றார். மீனா தொடர்ந்து படங்களில் நடித்து வருகின்றார். இரு ஆண்டுகளுக்கு முன் அவரது கணவர் வித்யாசாகர் மரணமடைந்தார். பின் அதிலிருந்து மீண்டு மீண்டும் படங்களை நடித்து வருகின்றார் நடிகை மீனா. இந்நிலையில் மீனா இரண்டாவது திருமணம் செய்ய போவதாக அடிக்கடி வதந்தி பரவுகின்றது. இதற்கு ஏற்கனவே அவர் பல முறை விளக்கம் அளித்திருந்தார். ஒருமுறை தன்னை போல் குழந்தைகளுடன் இருக்கும் நிறைய பெண்கள் பற்றி யோசித்து பேசுங்கள் என பதிவிட்டு இருந்தார். தற்போது மீண்டும் அவரது திருமணம் பற்றியும் இன்னும் பிற வதந்திகள் பரவி வருகின்றது. இதற்கு பதிலடியாக வெறுப்பவர்களால் வதந்தி உருவாக்கப்படுகிறது, முட்டாள்களால் பரப்பப்பட்டு முட்டாள்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று காட்டமாக பதிவிட்டுள்ளார் நடிகை மீனா.